உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய ஈஸ்வரன் அதி உஷ்ணமாகி வெயிலில் மிகவும் வாடி வெண்ணிறமாகிய திருமேனியானது பொன்னிறமாகியும் கண்டம் கருப்பாக மாறியும் திருவுருவமெல்லாம் மாறி வெளியே நின்று உடலங்கள் பிரிவாற்றமையால் தயவுடன் தங்களை அழைத்து வரச் சொன்னார். வாரி சுந்தரமூர்த்தி நாயனாரே, உம்முடைய பரமேஸ்வரன் வினோத நடத்தைகளை என்னவென்று சொல்வேன். சர்ப்பமணிந்து தாருகாவனத்தில் பிச்சை எடுத்தும் ரிஷி பத்னிகளுடைய கற்பை அழித்தும் விஷ்ணு மோகினியை புணர்ந்தும் ஆனையை உரித்து போர்த்தும் புலித்தோல் உடுத்தும் ஆமையோடு அணிந்தும் ரிஷபத்தின் மேல் ஏறியும் சுடலைதனில் ஆடியும் வில்லால் அடி உண்டும் கல்லால் அடி பட்டும் விறகு சுமந்து விற்றும் வேடன் எச்சிலை தின்றும் பிட்டுக்கு மண் சுமந்து நரியை பரியாக்கி பரியை நரியாக்கும் பாண்டியன் கையால் பிரம்பப்பட்டு.